குளித்தலை அருகே மேட்டு மருதூரில் பழமையான கள்ளு பாலத்தில் ஓட்டையை சரி செய்ய கிராம பொதுமக்கள் கோரிக்கை. கரூர் மாவட்டம் மாயனூர் காவிரி ஆற்று கதவணையில் இருந்து புதிய கட்டளை மேட்டு வாய்க்கால், பழைய கட்டளை மேட்டு வாய்க்கால் செல்கின்றது. இந்த பழைய கட்டளை மேட்டு வாய்க்காலில் வீரவள்ளி கிராமத்தில் இருந்து கொடிங்கால் வடிகால் வாய்க்காலாக மதியம், குளித்தலை, வாலாந்தூர், பரளி, மேட்டு மருதூர், குமாரமங்கலம் வழியாக திருச்சி மாவட்டம் பெட்டவாய்த்தலை தேவஸ்தானம் தோகைக்கரையில் தென்கரை பாசன வாய்க்காலுடன் இணைந்து காவிரி ஆற்றிலும் உய்யக்கொண்டான் வடிகால் வாய்க்காலிலும் இணைகின்றது. இந்த கொடிக்கால் வடிகால் வாய்க்கால் சுமார் 90 ஆண்டுகளுக்கு மேலாக சுற்றுப்பகுதி விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்பாட்டில் இருந்து வருகின்றது. கொடிங்கல் வடிகால் வாய்க்கால் துவக்கத்தில் இருந்து முடியும் வரை உள்ள பதியம், குளித்தலை, வாலாந்தூர், பரளி, குமாரமங்கலம் அனைத்து போக்குவரத்து சாலைகளில் புதிதாக பாலம் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகின்றது. மருதூர் பேரூராட்சி மேட்டு மருதூரில் அப்போது கட்டப்பட்ட கருங்கல்லால் ஆன சுமார் 40 மீட்டர் தொலைவில் கருங்கல்லால் பாலம் அமைக்கப்பட்டு போக்குவரத்து பயன்பாட்டில் இருந்து வந்தது. மேட்டு மருதூர் கள்ளு பாலத்தை அகற்றிவிட்டு புதிய பாலம் அமைக்க வேண்டும் என தொடர்ந்து 15 ஆண்டுகளாக பகுதி விவசாயிகள், பொதுமக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த கல்லு பாலம் நேற்று முன்தினம் பெய்த கனமழையினால் பாலத்தில் கண்மாய் வழியாக தண்ணீர் செல்ல முடியாத வகையில் குடிச்செடிகள் தேங்கியதால் தண்ணீர் முழுவதும் தேக்கம் ஏற்பட்டு பாலம் தண்ணீரில் ஊறியது. இதனால் கள்ளு பாலத்தில் ஓட்டையும் ஏற்பட்டு சுற்றுச்சுவர் சேதம் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்த மருதூர் பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் பேரூராட்சி தலைவர் சகுந்தலா பாலத்தின் ஓட்டையை பார்வையிட்டு விபத்தை தடுக்கும் வகையில் மணல் மூட்டைகள் அமைக்கப்பட்டு இரவு நேரங்களில் பொதுமக்கள் இருசக்கர வாகனம் மற்றும் நடந்து வரும் பொழுது ஒளிவூட்டும் ஸ்டிக்கர் அமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த கள்ளுப்பாலம் சேதம் ஏற்பட்டுள்ளதால் இப்பகுதியின் வழியாக சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். விவசாயிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் பழமையான கள்ளுப்பாலத்தை அகற்றிவிட்டு புதிய பாலம் அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு மேட்டு மருதூர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.